இந்த மாதிரி விஷயத்த வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குது. அதாவது கொல்கட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஒன் இயர் ஓல்டு ஒரு பிஜி ஸ்டூடெண்ட்டை வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வச்சு கேங் ரேப் அண்ட் மர்டர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இது வந்து ஆகஸ்ட் நைன் காலையில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லுது. அதாவது வழக்கமாக இந்த பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் டியூட்டின்ற மாதிரி ஒன்று மந்த்லி ஒன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டியூட்டியை இந்த டாக்டர் பார்த்துட்டு இருக்கிறப்ப நடுவில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி இந்த செமினார் ஹால் அப்படின்ற அந்த டாக்டர்ஸ் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. அந்த ரூமுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி நம்ம ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு புரியல.
இதை விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, கேஜி கார் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. நாடு முழுக்க இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, மம்தா பானர்ஜி தான் அந்த ஸ்டேட்டுடைய சீஃப் மினிஸ்டர். அவங்க நினைச்சாங்கன்னா அந்த காலேஜே தலைகீழ புரட்டி போட்டு இது இந்த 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 தவறை செஞ்ச அந்த சமூக விரோதிகளை வந்து பிடிக்க முடியும். ஆனா அவங்களும் வந்து நான் ப்ரொடெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிபிஐ வந்து விரைஞ்சு இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இது இது என்ன இதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ சிபிஐயுமே வந்து சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு சிவிக் வாலண்டியர் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த கைது ஏன் அவரை பண்ணாங்க அப்படிங்கிற அந்த தகவலோ இல்லை அவர் யாரு அப்படிங்கிற அந்த பெரிய விஷயங்கள் வந்து எதுவும் இன்னும் வெளியே வரல. மேபி அதை பற்றின கிளாரிட்டி சிபிஐ நமக்கு கொடுக்கும்போது ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இல்லை என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு நம்ம வர முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம். இன்னொரு இடத்துல எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கே வந்து யோசிக்கிறாங்க.
ம்
ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன் ஸ்டார்ட் பண்ணணும், அமைக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு தெரியும்ல?
தெரியும் தெரியும், நம்ம புட்ச் கேஸ் தானே.
ம் மாதவி புச் அவங்க தான் இன்னைக்கு வந்து செபியோடைய சேர்பர்சன். ஸோ என்ன கேஸ் அப்படின்னா, ஹிண்டன்பர்க் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாதவி புச்சுடைய கணவர் தவல் புச் வந்து அதானிக்கு சம்பந்தப்பட்ட offshore, I mean like shell companies shell companies own பண்ணதாகவும், இந்த அம்மா பதவிக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்பாக அந்த ஓனர்ஷிப்பை வந்து சேல் பண்ணதாகவும் அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஷெல் கம்பெனிஸ்னால் என்னன்னு சொல்லிடுங்க.
அதாவது ஷெல் கம்பெனிஸ்னா லெட்டர் பேட் கம்பெனி, வெறும் லெட்டர் பேட் இருக்கும், கம்பெனி எதுவும் இருக்காது. ஒரு சின்ன ஒரு ரூமை வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரில வாடகைக்கு எடுத்து அதுக்கு வாடகை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், அதுல பெரிய பரிவர்த்தனைகள், பண பரிவர்த்தனைகளோ வியாபாரமானதுக்கான எந்த விதமான சான்றும் இருக்காது. ஸோ அந்த கம்பெனி வந்து வெளிநாட்டில் இருக்கும். அதை இந்தியன் ஏஜென்சிஸ் எதுவும் வந்து பெருசாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கேள்வி எல்லாம் கேட்க முடியாது, அக்யூஸ் எல்லாம் பண்ண முடியாது.
கேட்க முடியாது.
அந்த மாதிரி தான் நம்மளுடைய வெளியுறவுத்துறைக்கான சட்டத்திட்டங்கள் அப்படிதான் இருக்கு. தவல் புச் அப்படிங்கிறவர் சிங்கப்பூர் சிட்டிசனா இருக்காரு. ஸோ இந்தியா வந்து இரட்டை குடியுரிமையை வந்து ப்ரமோட் பண்றது கிடையாது. ஸோ பிற நாட்டு குடியுரிமை வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாலே இந்திய குடியுரிமை வந்து ரத்தாயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் தவல் புச் வந்து ஆஃப்ஷோர் செல் கம்பெனியோடைய ஷேர்ஸ் பெருசா ஹோல்டு பண்ணியிருக்காரு. அண்ட் அதை வந்து இந்த அம்மா சேர்பர்சன் ஆகிறதுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சேல் பண்ணியிருக்காரு. அண்ட் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, செபி தான் வந்து இந்த மாதிரியான முறைகேடுகளை வந்து அதானி குழுமத்தின் மீது இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து விசாரிக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்களே கேள்விக்குள்ளாகிற லெவல்ல இருக்காங்க.
ஆமாம்,
அதனால இவங்களை ஜெயில போடணும்னு சொல்லல, இவங்க மேல ஒரு விசாரணை நடத்தணும். அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுப்புல இருந்து விலகிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம், நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வழக்கம் போல மத்திய அரசில் இருக்கக்கூடியவர்கள் செவிசாய்களை.
சரி, மத்திய அரசு தான் எப்படி போகுது அப்படின்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதோட நிலைமையை பற்றி ஒரு நியூஸ் ஒன்று இப்போ தான் பார்த்தேன் ரீசெண்டாக. அதாவது கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல செவன் ஸ்டார்ஸ் ஹோட்டலில் வந்து ரெய்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹயாத்து, தாஜ் அந்த மாதிரி எல்லாம். அவங்க வந்து உடனே வந்து பாரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறமா என்னாச்சுன்னு தெரியல, டக்குன்னு அந்த க்ளோஸ் பண்ண பார் எல்லாத்தையும் திரும்ப ஓப்பன் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் ஏங்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாமே. என்னன்னு விசாரிச்சாதான் தெரியுது, சென்னையில் இருக்கிற பல இந்த மாதிரி செவன் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்கிற பார்ஸுக்கு எல்லாத்துக்குமே லைசன்ஸே இல்லை.
அப்ப லைசன்ஸ் இல்லைன்னா எப்படி இப்ப இவங்க வந்து மேற்கொண்டு இவங்களுக்கு ஏதாவது லிக்கர் பர்ச்சேஸ் பண்ணணும்னா எப்படி வாங்க முடியும்?
ஆஹ் அதாவது இவங்க வந்து லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிருக்கு, அதை வந்து ரினியூவல் பண்ணுறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அந்த அப்ளிகேஷனை காட்டியே வந்து இவங்க வந்து அந்த லிக்கர்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க டாஸ்மாக் கிட்ட இருந்து.
லைசன்ஸ் இல்லை, லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணாலே லைசன்ஸாக கன்சிடர் பண்ணப்படும். ஆனா லைசன்ஸ் இல்லாம அது பண்ணுனா அது இல்லீகல் தான்.
அதாவது இப்போ அது என்ன ப்ராசஸ்ன்னு தெரியல, கவர்மெண்ட் வந்து லைசன்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் என்ன கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அப்ளிகேஷனை காட்டியே வந்து நீங்கள் வந்து அராக் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ண பார் எல்லாத்தையும் ரிவோக் பண்ணி லைசன்ஸ் இருக்குங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணி க்ளோஸ் பண்ணதெல்லாம் ஓபன் பண்ணியிருக்காங்க.
அதை மட்டுமா ஓப்பன் பண்ணாங்க, நம்ம உதயண்ணாக்கு டெபுட்டி சிஎம் ஆகிற சான்சஸையுமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் ஓஹோ, அதத்தான் வந்து என்னது நேரம் சரியா இருக்கு, காய் நீ பழுக்கல.
இல்ல இல்ல அப்படி இல்ல, கோரிக்கைகள் வலுப்பட்டிருக்கிறது, ஆனா பழம் இனி பழுக்கப்படல அப்படின்னு சொல்லி சிஎம் சொல்லியிருந்தார்.
ம் சரி போக போடுங்க.
வளர்த்துருக்க தவிர பழுத்து இல்லை இன்னும்.
ஏன்னா இப்போ இதை கேட்கக்கூடிய யாரா இருந்தாலும் வாய் வயிறு எரியும். அப்ப புகை வரும், புகை போட்டா சீக்கிரம் பழுத்துரும் இல்ல.
எனக்கு தெரிஞ்சு கேபினட்ல இருந்தே வலியுறுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எந்த கேபினெட்?
Kitchen cabinet
ஓ ஓ ஓ நான் வந்து இந்த சூரிய வம்சம் படத்துல தான் பார்த்திருக்கேன். ஒரு பஸ்ல ஆரம்பிப்பாரு, பாட்டு முடியும் போது பாத்தீங்கன்னா பஸ் கம்பெனி வச்சிருப்பாரு, காட்டன் மில் வச்சிருப்பாரு, அவர்கிட்ட ஹாஸ்பிட்டல் வச்சிருப்பார். பயங்கர பெரிய பிலாந்திராபிஸ்ட் ஆகி இலவச மருத்துவமனையெல்லாம் ஓபன் பண்ணுவாரு. அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து நான் நம்ம அண்ணனை தான் பாக்குறேன், உதய அண்ணனை தான் பாக்குறேன்.
உதயானா கிட்டதான்.
ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ ஆனாருங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல. அவங்க கட்சி ஆட்சி அமைச்சு கட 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 கடன்னு விளையாட்டுத்துறை அமைச்சர். இப்ப அந்த முக்கு திரும்புறதுக்குள்ள டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு குருவி பட ஹீரோவும் குருவி பட ப்ரொடியூசரும் யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டு அந்த லெவலா?
ஆமா, எங்கத்த நம்ம குருவி பட ஹீரோவுக்கு தான் பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
எது ஷூட்டிங்கா?
ஷூட்டிங் இல்லப்பா, இப்ப சமீபமா ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி பர்மிஷன் கேட்டுட்டே இருக்காரு. காலையில சரிங்க நான் உங்களுக்கு பர்மிஷன் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. சாயங்காலம் காசு கொடுக்கலாம்னு அட்வான்ஸோட போனா உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி விரட்டுறாங்களாம்.
இப்படியே போச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச அவருடைய right hand mister Bussy Anand பாண்டிச்சேரிக்காரரு.
ம் ஆமா,
அப்புறம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் தளபதிக்கும் கூட வந்து ஏதோ ஐ மீன் விஜய் அண்ணனுக்கும் கூட ஏதோ கொஞ்சம் இணக்கமான சூழலுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
அப்படியா?
ஆஹ் ஒரு வேளை பாண்டிச்சேரியில தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிப்பாரோ?
ஆ, தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சு அப்படியே ரொம்ப மாநாடு நடத்திட்டீங்க.
இல்ல, யாரையுமே பகைச்சிக்க கூடாது.
ஓ, அதனால எல்லா ஸ்டேட்லயும் ஆரம்பிச்சிடுறது.
இல்ல அப்படி இல்ல, உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு கட்டுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தா பாண்டிச்சேரியில ஜம்முன்னு கட்சி மாநாடு நடத்தலாம்ல.
ஆ.